பேரிடர் நிலைமை காரணமாக பாதிக்கப்பட்ட பாடசாலைகள் மீண்டும் திறக்கப்படுவதற்கான சரியான திகதி நாளை எட்டாம் திகதி கல்வி அமைச்சில் நடைபெறும் கூட்டத்தில் முடிவு செய்யப்படும் என்று கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ தெரிவித்துள்ளார். நாட்டில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பாடசாலைகள் பாதிக்கப்பட்டுள்ளதோடு ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட பாடசாலை மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். நிலச்சரிவு காரணமாக இறந்த பாடசாலை மாணவர்களின் எண்ணிக்கை குறித்த புள்ளி விவரங்கள் இன்னும் பெறப்படவில்லை. பல மாணவர்களின் அனைத்து பாடசாலை புத்தகங்கள், பைகள் மற்றும் காலணிகள் சேதமடைந்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். பதுளை, அனுராதபுரம், பொலனறுவை, கண்டி மற்றும் பிற பகுதிகளில் சேதமடைந்து அனைத்து பாடசாலைகளும் தற்போது பழுது பார்க்கப்பட்டு வருவதாகவும் பாடசாலைகள் மீண்டும் திறக்கப்படுவதற்கான சரியான திகதி நாளை எட்டாம் திகதி கல்வி அமைச்சில் நடைபெறும் கூட்டத்தில் முடிவு செய்யப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பேரிடர் பாதித்த பகுதிகளில் உள்ள பாடசாலை மாணவர்களின் மனநலனுக்காக பல்வேறு திட்டங்கள் செயற்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் நாட்டில் இரண்டு லட்சத்து எழுபத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடசாலை குழந்தைகள் டித்வா சூறாவளியின் தாக்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாக யூனிசெஃப் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.